சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் ஐம்பது ஆண்டுகளாக பிரம்மோற்சவம் நடத்தப்படவில்லை என கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பொது தீட்சிதர் குழு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தது. திண்டுக்கல் அரசு மருத்துவரிடம் லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைதான அமலாக்கத்துறை அதிகாரி அங்கி திவாரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் திண்டுக்கல் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி அங்கி திவாரி கையெழுத்திட்டார். அப்போது பத்திரிகையாளர்களுடன் வாக்குவாதம் செய்த அங்கி திவாரியின் தந்தை தனது மகனை செல்போனில் படம் பிடிக்க எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வைகை, காவிரி, குண்டாறு ஆகிய நதிகளை இணைக்கும் திட்டத்தை விரைந்து முடிக்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு விசாரணைக்கு வந்த நிலையில் இந்த திட்டம் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருவதாக அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. தொடர்ந்து பேசிய நீதிபதிகள், இது தமிழ்நாடு அரசின் கொள்கை ரீதியான முடிவு என்பதால் அரசுதான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்தால் அரசுக்கு உத்தரவிட முடியாது என்றும் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.